சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் முப்பத்தி ஏழாவது தலைப்பு பிடித்த பத்து. இறைவனை இறுகப் பற்றி கொண்டவர் மாணிக்கவாசகர். மற்றவர்களுக்கு முக்தி இன்பத்தை சொல்லக்கூடியவர் மாணிக்கவாசகர். தனக்கு மிகவும் பிடித்தது சிவபெருமான் திருவடி என்பதை சொல்வது இந்த பிடித்த பத்து. நடித்த பாதம் பிடித்த பத்து நமக்கும் மிகவும் பிடித்த பத்து. சிவபெருமான் இவர் நெஞ்சை விட்டு போகவில்லை. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஏன் போகவில்லை தெரியுமா? இவர் அவனை இறுக பிடித்து கொண்டு விட்டார். இவர் சிக்கன பிடித்ததால் அவனால் அவரால் போக முடியவில்லை. சிவபெருமான் இவரோடு இருந்து விட்டான். இறைவனை இறுகப் பற்றி கொண்ட மாணிக்க வாசகரால் சீர்காழியில் அருளப் பெற்றது பிடித்த பத்து. குஞ்சித பாதத்தை சிக்கெனப் பிடித்து கொஞ்சும் தமிழில் கூறியது இந்த பிடித்த பத்து. உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊத்த ஏந்தனக்கு வம்பெனப் பழுத்து என் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருள் துணிவே சீருடைக்கழலே செல்வமே சிவபெருமானே எம்பொருட்டு உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. மாணிக்க வாசகர் இறைவனை சிக்கென பிடித்து கொண்டு விட்டார். அந்த காலத்துல கண்ணனை பார்த்து ராதை சொன்னாளாம், கண்ணா முடியுமானால் என் நெஞ்சை விட்டு நீ போ பார்க்கலாம், என் இதயத்தை விட்டு போ பார்க்கலாம், என்னை விட்டு போகிறேன் என்கிறாயே, என் இதயத்தை விட்டு போக உன்னால் முடியுமா என்று ராதை கேட்டாளாம். அது மாதிரி மாணிக்க வாசகப் பெருமான் இறைவனை சிக்கென பிடித்தது இந்த பிடித்த பத்து. உம்பர்கட்கு அரசே, உம்பர்கள்னா தேவர்கள், தேவர்களுக்கு அரசனே, ஒளிவர நிறைந்த யோகமே, நீக்கமின்றி நிறைந்த சிவயோக வடிவானவனே. மணியில் ஒளி எப்படி இருக்குமோ, பாலில் சுவை எப்படி இருக்குமோ, சிவத்தில் அதுபோல யோகம் இருக்கும். யோகம்னா ஒன்றி இருப்பது. ஒன்றி இருந்து நினைமின்கள் உந்தமக்கு ஊனமில்லை அப்படின்னு அப்பர் சுவாமி பாடுவார்ல, அப்படி ஒன்றி இருப்பது யோகம். ஆண்டவனோடு ஒன்றி இருப்பது யோகம். இறைவன் அடியார்களோடு ஒன்றி இருக்கிறான். ஒளிவர நிறைந்த யோகமே, நீக்கமின்றி நிறைந்த சிவயோக வடிவானவனே. ஊத்த ஏந்தனக்கு, ஊற்றையின அழுக்கு, சொல் வழக்கில் ஊத்தைன்னு சொல்றோம். இந்த உடம்பு முழுக்க அழுக்கு. உடம்புல மட்டுமா அழுக்கு, உள்ளத்தில அதை விட அதிக அழுக்கு. ஊத்த ஏந்தனக்கு வம்பெனப்படுத்து, வம்புன்னா புதுமை. நான் அழுக்கு மிக்க உடம்பை உடையவன், எனக்கு காலமில்லாத காலத்தில் படுத்தாய். அதான் வம்பென படுக்கிறது. பழுக்க முடியாத காலத்தில், பழுக்க கூடாத காலத்தில் படுத்தாய். அதாவது எனக்கு பக்குவமில்லை, நீ அப்பொழுது வரவேண்டிய அவசியமில்லை, ஆனாலும் அப்பொழுது வந்து என்னை தடுத்து ஆட்கொண்டாய். அழுக்கு மிக்க உடம்பை உடைய எனக்கு, மல கன்மங்கள் நீங்காத எனக்கு, காலமில்லாத காலத்தில் வந்து படுத்தாய். என் குடிமுழுது ஆண்டாய். என்னை மட்டுமா ஆட்கொண்டாய், என் குடும்பத்தை எல்லாம் ஆட்கொண்டாய், என் குடிமுழுது ஆண்டாய். திருவாசகம் படித்தால் அவர்களுக்கு மட்டுமல்ல, ஏழு மூவேழு இருபத்தோரு தலைமுறைக்கும் சொர்க்கம் கிடைக்குமா, நரகம் கிடைக்காதான். மூவேழ் சுற்றம் முரண்ணுறு நரகிடை ஆளாமேயருள் அரசே போற்றி என்பார் மாணிக்கவாசகப் பெருந்தகை. ஊத்த ஏந்தனக்கு வம்பெனப்படுத்து என் குடி முழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. அதென்ன வாழ்வர வாழ்வித்த மருந்து? இனி பிறவி வராதபடி, அதான் வாழ்வு அற. இப்பொழுது வாழ்வித்த மருந்தே. இப்ப ஒழுங்கா இருந்துட்டா இனி பிறவி வராது. வாழ்வர வாழ்வித்த மருந்தே, இனி பிறவி எடுத்து வாழாத வண்ணம் இந்த பிறவியிலேயே என்னை முறையாக வாழ வைத்த பிறவி பிணிக்கு மருந்தே. செம்பொருள் துணிவே, சிறந்த நூல்களால் தெளிந்து உரைக்கப்பட்ட சிவபெரு சிவபெருமானாகிற செம்பொருளே. நூல்கள் யாரை வழிபாடு செய்கின்றன? பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. எது சிறப்பான செம்பொருள்? சிவபெருமான். சிறந்த நூல்களால் தெளிந்துரைக்கப் பெற்ற செம்பொருளே, சீருடை கழலே. கழல்னா காலில் அணியக்கூடிய ஒரு அணி. சிறந்த கழலை அணிந்தவனேன்னு ஒரு அர்த்தம். பேராசிரியர் தே ஞானசுந்தரம் அவர்கள் இதை சீருடை கடலே என்று இருக்காது, சீருடை கடலே என்று இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஏன்னா இந்த மாதிரி கடலேன்னு முன்னால பின்னால இவர் சொன்னதா தெரியல, ஆனா கடலேன்னு சொல்றார். சீருடை கடலே அப்படின்னு வச்சுக்கிட்டா மிக சிறப்பான கருணை கடல் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். செம்பொருள் துணிவே, சீருடை கடலே, செல்வமே.
எனக்கு கிடைத்த ஞான செல்வமே, சிவபெருமானே சிவனே, எம்பொருட்டு உன்னை, என் பொருட்டு இல்லை, எம்பொருட்டு எனக்காக இல்லை, இந்த அடியார்கள் எல்லோருக்காகவும் உன்னை சிக்கென பிடித்தேன். அடியார்களாகிய நாங்கள் எல்லோரும் உய்வதற்காக உன்னை இறுக்கமாக பிடித்துக் கொண்டேன். எம்பொருட்டு உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இனி நீ எங்கே போக முடியும்? முடிந்தால் பார். உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே உத்த ஏந்தனக்கு வம்பெனப் பழுத்து என் குடி முழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே எம்பொருட்டு உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினயனேனுடைய மெய்ப்பொருளே முடைவிடாதடியேன் மூத்தர மண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபடா வண்ணம் காத்தனை ஆண்ட கடவுளே கருணைமா கடலே இடைவிடாது உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. இது இரண்டாம் திருப்பாடல். விடை விடாது உகந்த விண்ணவர் கோ. விடைன்னா என்ன? அறக்கடவுள் வடிவான ரிஷப வாகனம். அதை விட்டு விடாமல் தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெருமான். காளை இவனை விடாமல் தாங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பெருமான் காளையை விடாமல் இருக்கிறான். ஏன்? அது அறம். அறத்தை விட்டா கடவுள் கிடையாதே, அறம்தானே கடவுள். விடை விடாது உகந்த விண்ணவர் கோவே, அறவடிவான காளையை விருப்பத்தோடு விட்டுவிடாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் விண்ணோர் பெருமானே, விடை விடாதுகந்த விண்ணவர் கோவே வினயனேனுடைய மெய்ப்பொருளே. சிவபெருமான் ரிஷப வாகனத்திலே விடை மேல வந்தால் அருள் புரிகிறான்னு அர்த்தம். அருள் புரிவதற்கு விடையின் மேல் வருவார் எம்பெருமான். மனுநீதி சோழன் வரலாற்றில் சடைமருங்கில் இளம்பிறையும் தனி விழிக்கும் திருநுதலும் இடமருங்கில் உமையாளும் எம்மருங்கும் பூதகணம் புடைமருங்கும் பெருமையுமுன் கண்டரசன் போற்றிசைப்ப விடைமருவும் பெருமானும் விரல் வேந்தற்கு அருள் கொடுத்தான் என்று சேக்கிழார் பாடுவார். மனுநீதி சோழனுக்கு அருள் பண்றதுக்கு சிவபெருமான் விடை மீது வந்தாராம். தோளுடைய செவியன் விடை ஏறி, அதான் விடை விடாது உகந்த விண்ணவர் கோ. வினயனேனுடைய மெய்ப்பொருளே, நான் இருவினை கொள்கலம். இந்த நல்வினையின் தீவினையின் தானுங்க நம்மளை இந்த பாடுபடுத்துது. இருவினை கொள்கலம் எனக்கு கிடைத்த மெய்ப்பொருளே. மெய்ப்பொருள்னா என்ன அர்த்தம்? பதி பசு பாசம், இந்த மூணுல பதிதான் மெய்ப்பொருள்.
ஏன் தெரியுமா? மெய்ப்பொருள்னா என்னைக்கும் இருக்குதுன்னு மட்டும் அர்த்தம் இல்லை. அறிவுமயமானது, பேரறிவு மயமானது, அதுதான் மெய்ப்பொருள். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்றைக்கும் அழியாதது அது மெய்ப்பொருள், அறிவுமயமானது மெய்ப்பொருள். இந்த சத்து அசத்து சதசத்து அப்படின்னு சொல்லுவாங்க. பதி பசு பாசம், இந்த மூணுல இந்த பாசம் இருக்கு பாருங்க, இது அசத்து. இந்த பதி இருக்கு பாருங்க, அது சத்து. இந்த பசு சதசத்து. என்ன சார் புரியலையே அப்படிங்கிறீங்களா? அறிவுமயமானவன் ஆண்டவன், அது சத்து. அறிவே இல்லாதது இந்த மாயை பாசம், அது அசத்து. இந்த ஆன்மா இருக்கே, கொஞ்ச நேரத்துல அறிவு வரும், கொஞ்ச நேரம் போகும், கொஞ்ச நேரம் ஒழுங்கா இருக்கும், கொஞ்ச நேரம் தப்பு செய்யும். சதசத்து. அறிவு அறியாமை ரெண்டு உண்டு. அதனாலே மெய்ப்பொருள் என்பது சிவபெருமான் மட்டுமே. வினையனேனுடைய மெய்ப்பொருளே, இருவினை கொள்கலமான எனக்கு கிடைத்த மெய்யான பொருளே, பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்லுவார். பொன் என்பது பொய்ப்பொருள், இறைவன் மட்டுமே மெய்ப்பொருள். முடைவிடாதடியேன் மூத்தர மண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து. முடைவிடாதுன்னா முடை நாற்றம் வீசக்கூடிய இந்த உடம்பை விடாத அடியேன். இந்த உடம்பு போற முட நாத்தம் தானே. அற மூத்து அற முதுமையுற்று மண்ணாகி முழுவதும் புழுமயமான இந்த உடம்பில் மயங்கி கிடந்து நான் கீழாகாமல் என்னை காப்பாற்றிய பெருமானே, முடைவிடாது அடியேன். முடைநாற்றம் வீசும் இவ்வுடம்பை விடாத அடியேன். மண்ணாய் முதுமையுற்று மண்ணாகி முழு புழு குரம்பையில் கிடந்து முழுவதும் புழுமயமான இந்த உடம்பில் மயங்கி கிடந்து கடைபடா வண்ணம் கீழானவன் ஆகாமல், கடைபடுதல்ன கீழானவன் ஆதல், கீழான ஆகாமல் காப்பாற்றி என்னை ஆண்ட கடவுளே, கடைபடா வண்ணம் காத்தனை ஆண்ட கடவுளே, கருணைமா கடலே, பெருங்கருணை தடங்கடல் சிவபெருமான் மட்டுமே. இடைவிடாது உன்னை சிக்கனப் பிடித்தேன், இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து உன்னை இறுகப் பற்றினேன். கடவுளை அப்படித்தான் பிடிக்கணும். வெள்ளிக்கு வெள்ளி கும்பிட்டா பத்தாது. நீள நினைந்தடியேன் உமை நித்தலும் கைதொழுவேன் அப்படிம்பார் சுந்தரமூர்த்தி சுவாமி. நீள நினைத்தல்னா எப்பவும் நினைக்கிறது. நனவிலும் கனவிலும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான் அப்படிம்பார் சம்பந்த சுவாமி. கண்பொருந்த இசை பாடும் பண்பொருந்த இசை பாடும் படனஞ்சேர் அப்பனை என் கண்பொருந்தும் போதத்தும் கைவிட நான் கடவேனோ அப்படிம்பார் அப்பரடிகள். அப்போ மூவரும் சொன்னார்கள், இடைவிடாமல் இறைவனை நினைக்க வேண்டும்.
Manikkavasaga சாமி சொல்கிறார், இடைவிடாதுன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்களுந்தருளுவதினியே. இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து உன்னை இறுகப் பற்றினேன், இனி நீ என்னை விட்டுவிட்டு எங்கே போக முடியும்? விடைவிடாதுகந்த விண்ணவர் கோவே வினயனேனுடைய மெய்ப்பொருளே, முடைவிடாதடியேன் மூத்தர மண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபடா வண்ணம் காத்தனை ஆண்ட கடவுளே கருணை மாகடலே, இடைவிடாது உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்களுந்தருளுவதினியே. மூன்றாம் திருப்பாடல் எல்லாரும் அடிக்கடி பாடுற பாட்டு. திருவாசகம்னு சொன்னாலே எல்லாரும் ரெண்டு பாட்டு படிப்பாங்க. ஒன்று அம்மையே அப்பா, இன்னொன்று பால் நினைந்தூட்டும் தாயினும். அந்த ரெண்டுமே இந்த பிடித்த பத்தில தான் வந்திருக்கு. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு, செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்களுந்தருளுவதினியே. அம்மையே, அன்பை பொழியக்கூடிய அம்மையே, அப்பா அடித்தும் திருத்தக்கூடிய அப்பனே. குழந்தைக்கு அடிச்சும் திருத்தணும், அன்பை கொடுத்தும் திருத்தணும். அம்மா அன்பை தருவார், அப்பா கொஞ்சம் கண்டிப்பார். ரெண்டும் இருந்தா தான் பிள்ளை நல்லா இருக்கும். சிவபெருமான் யாரு? எல்லா பிறவிக்கும் அம்மையும் அப்பனும் இவன்தான். தடித்ததோர் மகனை தந்தை ஈண்டடித்தால் தாயுடன் அணைப்பள் தாயடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பனிங்கெனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனித நீயாதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனியாற்றேன். வள்ளற் பெருமான் பேசுகிறார். கடவுளே, அம்மா அடிச்சா அப்பா பிடிச்சு அணைத்துக் கொள்வார், அப்பா அடிச்சா அம்மா அணைத்துக் கொள்வார், எனக்கு ரெண்டு நீதானையா, என்னை விட்டுறாதே அப்படின்னு வள்ளலார் கேட்பார். அதுக்கு இதான் அடிப்படை. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, ஒப்பற்ற மாணிக்கமே, அன்பினில் விளைந்த ஆரமுதே. அன்புங்கிறது நிலம், அதுல வந்த விளைச்சல் ஆரமுது. என் மனத்திலே உள்ள அன்பாகிற நிலத்தில் விளைந்த ஆரமுதே. மனசுல உள்ள பக்தியில தான் சிவபெருமான்ங்கிற ஆரமுது விளையும். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே, அதுவா விளைஞ்சிது. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு. தன்னை தாழ்த்து கொள்ளக்கூடிய மாணிக்க வாசக பெருமான் இங்கேயும் அப்படித்தான் பேசுகிறார்.
பொய்யானதும் பயனற்றதுமான செயல்களை அதிகரித்து விட்டேன். நல்ல செயல் புரியும் நேரத்தை சுருக்கிக் கொண்டு விட்டேன். பொய்மையே பெருக்கின்னா பொய்யான செயல்களை செய்கிறதுக்கு நேரத்தை அதிகப்படுத்தினேன். பொழுதினை சுருக்கினா நல்ல செயல் புரியக்கூடிய நேரத்தை சுருக்கிக் கொண்டு விட்டேன். புழுத்தலை புலையனேந்தனக்கு, புழு வைத்து அலையக்கூடிய கீழ்மகனாகிற எனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. அப்படி கீழே கிடந்த எனக்கு சிறப்பு மிக்க சிவபதமாகிற பேரின்பத்தை அளித்த பெருஞ்செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கெனப் பிடித்தேன். இந்த பிறவியிலேயே உன்னை இறுகப் பிடித்து விட்டேன். எங்களெந்தருளுவதினியே, இனிமே நீ என்னை விட்டு விட்டு எங்கே போக முடியும்? சிவபெருமான் அவருக்கு இந்த பிறவியிலேயே காட்டாதனையெல்லாம் காட்டினான், கேளாதனையெல்லாம் கேட்பித்தான். அதனாலே இம்மையே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்களெந்தருளுவதினியே என்று பேசுகிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேந்தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்களெந்தருளுவதினியே. நான்காம் திருப்பாடல். அருளுடைச் சுடரே அழிந்ததோர் கனியே, பெரும் திரள் அருந்தவர்க்கரசே, பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே, யோகத்தின் பொலிவே திருளுடத்தடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே, இருளிடத்துன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்களெந்தருளுவதினியே. அருள் உடை சுடரே, திருவருளாகிற ஒளி வீசக்கூடிய தீப்பிழம்பு, ஒளி பராசக்தி, அந்த தீப்பிழம்பு சிவபெருமான். அருள் என்பது பராசக்தி, அருளது சக்தியாகும் அறந்தனக்கு என்பது சிவஞான சித்தியார். அருள் உடை சுடரே, திருவருளாகிற பராசக்தியின் ஒளி வீசக்கூடிய தீப்பிழம்பே, அழிந்ததோர் கனியே, நெருப்பாயிருந்தாலும் அடியார்களுக்கு சிறப்பாய் பழுத்த செழுங்கனி சிவபெருமான் தான் கனி. மதுர மாணிக்க தீங்கனி அப்படின்னு நம்ம பட்டினத்து சுவாமி சொல்லுவார். மருத மாணிக்க தீங்கனிம்பர். திருவிடமருதூர் பெருமானை மதுர மாணிக்க தீங்கனின்னு சொல்லல, மருத மாணிக்க தீங்கனி. சிவபெருமான் கனி இல்லை, கனியை விட இனிப்பானவன். அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே, அழிந்ததுன்னா நல்லா பழுத்தது.
சிறப்பாய் பழுத்த செழுங்கனியே பெருந்திரள் அருந்தவர்க்கரசே. பெரிய ஆற்றல் மிக்க தவம் செய்யக்கூடிய முனிவர்களுக்கெல்லாம் அரசனே. அந்த அந்த வார்த்தையை பார்க்கணும். தவர்க்கு அரசே, அருந்தவர்க்கு அரசே, திரள் அருந்தவர்க்கு அரசே, பெருந்திரள் அருந்தவர்க்கரசே. அப்படி நாலா பிரிக்கணும். தவர்களுக்கு தவம் செய்யக்கூடியவர்களுக்கு அரசன், அருந்தவம் செய்யக்கூடியவர்களுக்கு அரசன், திரள் மிக்க அருந்தவம் செய்யக்கூடியவர்களுக்கு அரசன், மிக பெருமையான திரள் மிக்க அருந்தவம் செய்யக்கூடியவர்களுக்கு அரசன். அப்படி பிரிச்சா சரியை, கிரியை, யோகம், ஞானம் நாலுலையும் இருக்கக்கூடியவர்களுக்கு இறைவன் எப்படி காட்சி கொடுப்பான் என்பதை இதை வைத்து கண்டுபிடிக்கலாம். சரியையாளர்க்கு தவன், கிரியையாளர்க்கு அருந்தவன், யோகத்துக்கு திரள் அருந்தவன், ஞானத்துக்கு பெருந்திரள் அருந்தவன். அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே பெருந்திரள் அருந்தவர்க்கரசே பொருளுடை கலையே. மெய்ப்பொருளை காட்டக்கூடிய கலை. கலை என்பது காமத்தின்பால் இழுக்கக்கூடாது. எது மெய்ப்பொருளை காட்டுகிறதோ அதுதான் உண்மையான கலை. இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்படும் பொழுது கலை நிலையாகிறது. மற்ற இடங்களில் கலை விலையாகிறது. பொருளுடை கலையே, மெய்ப்பொருளை காட்டக்கூடிய கலையாயிருப்பவனே. புகழ்ச்சியை கடந்த போகமே, வாய்மொழியான புகழ்ச்சியை கடந்த அனுபவம் சிவபெருமான். ஒருவன் நம்மை அதிகமாக புகழ்கிறான் என்றால் நம்மை அவன் ஏமாற்றத் தொடங்கிவிட்டான் என்று பொருள். சிவபெருமான் இந்த புகழையெல்லாம் கடந்த பெருமான். வாய்மொழியான புகழ்ச்சியை கடந்த அனுபவப் பொருளே, யோகத்தின் பொலிவே. போகமேன்னார், அடுத்தாப்புல யோகத்தின் பொலிவேங்க. போகம் என்பது ரெண்டு பேர் இருந்து அனுபவிக்கிறது. யோகம் என்பது ஒருவன் அனுபவிக்கிறது. சிவபெருமான் தான் போகத்துக்கும் யோகத்துக்கும் தலைவன். போகி யோகியாயிருந்தே போகு செய்வானை, அது மாதிரி போகமே யோகத்தின் பொலிவே, சிவயோகத்தின் பேரழகு. புகழ்ச்சியை கடந்த அனுபவப் பொருள் சிவயோகத்தின் பேரழகு. தெருளிடத்தடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. தெருள் இடத்து அடியார்னா தெளிவு பெற்ற அடியார்கள். தெளிவு பெற்ற போது அடியார்கள் மனத்தில் நுழைந்த என் செல்வமே சிவபெருமானே, இருள் இடத்து உன்னை சிக்கெனப் பிடித்தேன். இருள் மிகுந்த இவ்வுலகில், ஆணவம் மிக்க இவ்வுலகில், அறியாமை இருட்டு சூழ்ந்த நள்ளிரவில் உன்னை இறுக்கமாய்ப் பற்றிக் கொண்டேன். எங்கெழுந்தருளுவதினியே, இனி எங்கு எழுந்தருளுவாய்? அடுத்து அஞ்சாம் திருப்பாடல்.
ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே, மெய்ப்பதம் அறியா வீரிலியேற்கு விழுமியது அளித்ததோர் அன்பே, செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே, எய்ப்பிடத்து உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. ஒப்பு உனக்கு இல்லா ஒருவனே, உனை ஒப்பார் யாருமின்றி இருக்கக்கூடிய ஒருவனே. அவன்தான் ஒருவன், அவனுக்கு யாரும் சமம் கிடையாது, தனக்கு உவமை இல்லாதவன். ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே, என் மனத்தில் ஒளிவிடக்கூடிய ஞான ஒளியே. உள்ளந்தான் பெருங்கோயில், அங்கதான் சிவபெருமான் தீபம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கே என்பார் திருமூலர். ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே, மெய்ப்பதம் அறியா வீறு இலியேற்கு விழுமியது அளித்ததோரன்பே. எது மெய்யான நிலை என்று அறியக்கூடிய ஆற்றல் இல்லாதவன் நான். அதான் மெய்ப்பதம் அறியாமை. வீறு இலியேற்கு, வீறுன்னா ஆற்றல், எது உண்மையானது என்று அறியக்கூடிய ஆற்றல் இல்லாத எனக்கு மிகச் சிறந்த விழுமியதான முத்தி இன்பத்தை தந்த அன்பு வடிவே. மெய்ப்பதம் அறியா வீரிலியேற்கு விழுமியது அளித்ததோர் அன்பே. விழுமியதுன்னா என்ன அர்த்தம்? மிகச் சிறப்பான முத்தி இன்பம் எனக்கு போய் கொடுத்தியே, எது மெய்யானது என்று அறிய முடியாத இந்த ஆற்றலத்தை எனக்கு கொடுத்தாய். செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி, சொல்லற்கரியவன், செழுமையான ஒளி வீசும் தெய்வம், சொல்லை கடந்தவன். செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே, எய்ப்பிடத்து உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்களெந்தருளுவதினியே. எய்ப்பிடத்துன்னா இழைச்சு போன போது, எம்பெருமானே நான் இளைத்து போன போது, எய்ப்புன்னா இழைக்கிறது, எய்ப்பில் வைப்புன்னா இழைச்ச போது கிடைச்ச செல்வம். எய்ப்பிடத்துன்னை சிக்கெனப் பிடித்தேன், உலக வாழ்க்கையில் பெருப்புற்று நான் இளைத்து போன போது எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். அப்படி இளைத்து போன போது உன்னை இறுகப் பற்றி கொண்டேன். இனி என்னை விட்டு எங்கே போவாய் என்னப்பனே.
ஏழைக்கு பொன் கிடைத்தது மாதிரி எனக்கு கிடைத்தாய். ஆற்றலற்ற எனக்கு நீ கிடைத்தாய். விடுவேனா? இறுகப் பற்றி கொண்டேன். இனி என்னை விட்டு விட்டு எங்கே போவாய் என்னப்பனே? ஒப்புனக்கில்லா ஒருவனே, அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே, மெய்ப்பதம் அறியா வீரிலியேற்கு விழுமியது அளித்ததோரன்பே, செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே, எய்ப்பிடத்து உன்னை சிக்கெனப் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. எம்பெருமானே, என்னை விட்டு எங்கே போக முடியும் என்று அந்த பக்தி நெஞ்சம் இறைவனை பார்த்து கேட்கிறது.